அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஐந்தாவது மாதம் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, உங்கள் தேவைகளை சந்திப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். காலை மன்னா நேயர்களாகிய நீங்கள் இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபித்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தடையில்லாமல் சீக்கிரத்தில் வெளிவரும்படியாக விசேஷவனமாய் இந்த நாளிலே நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். ஒரு வயதிலிருந்து பன்னெண்டு வயதுக்குட்பட்ட எல்லா பிள்ளைகளுடைய சுகத்துக்காக, பாதுகாப்புக்காக, படிக்கிற பிள்ளைங்களுடைய படிப்புக்காக தொடர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். விசேஷவனமாக இந்த நாட்களில் எந்த பலவீனங்கள் சிறு பிள்ளைகளை தாக்காதபடி ஜெபிப்போம். நீங்கள் உங்கள் பிள்ளை மேலே கையை வச்சு ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. எல்லா பலவீனம் மாறட்டும், நல்ல ஞானத்தை கொடுங்க, கல்வியை கொடுங்க, தேவ பயத்தை கொடுங்க சொல்லி சிறு வயதிலே ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் பிள்ளைங்களை தேவன் ஆசீர்வதித்து நடத்துகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோரு வசனங்கள். நீங்கள் உங்கள் வேதாகமத்தை திறந்து அதை வாசியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். அதில் உள்ள மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, பேதுரு நல்ல ஒரு போதகராய் இருக்கிறார். அவர் பரிசுத்த ஆவியில நிரம்பி இருக்கிறார். ஜனங்கள் எல்லாரும் ஆதி நாட்களிலே தங்களுடைய நிலத்தினுடைய கிரயத்தை விற்று அதை அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைக்கிறார்கள். இந்த அனனியா சப்பிராள், அனனியா என்ற கிருபை என்று பொருள், சப்பிராள் என்ற வார்த்தைக்கு அழகு என்று பொருள்.
கிரேக்க வார்த்தைக்கு.
இந்த கிருபையும் அழகும் சேர்ந்து ஆண்டவருக்காக ஜொலிக்கிற தருணத்தில் இருக்கும்போது சின்ன ஒரு பாவம் வந்து உள்ள வந்ததுனால வஞ்சிக்கப்பட்டு கிருபையும் அழகும் தோத்து போனதை நாம் பார்க்கிறோம்.
எல்லாரும் தங்களுடைய கிரயத்தை வைத்தார்கள். இந்த அனனியாவும் சப்பீராளும் தீய காரியத்தில் வஞ்சிக்கிற இதுக்கு இடம் கொடுத்து ஒரு பங்கை வஞ்சித்து விட்டு ஒரு பங்கை முன்பதாக வைக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் இதை சொல்லிவிடுகிறார் பேதுருவிடம். கேட்குறாங்க அனனியாட்ட, இவ்வளவுக்கு தானா வித்தீங்க? கேட்கும்போது அவர் சொல்றாரு, தேவனிடத்தில் பொய் சொன்னாய், பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொன்னாய். நீ நிலத்தை விற்கிறதுக்கு முன்னால அது உன்னுடைய வசத்துல தான் இருந்தது, வித்த பின் அதோடைய கரையும் உன் வசத்துல இருந்தது. சாத்தான் உன்னை பொய் சொல்ல நிரப்பினது என்ன? அந்த கேள்விக்கு அவர்களால் ஒன்று சொல்ல முடியவில்லை. அந்த ஸ்பாட்லே அனனியா மரிக்கிறார். வாலிபர்கள் சேலையில் சுற்றி அடக்கம் பண்ணி போயிட்டாங்க. இதை அறியாதபடி மூன்று மணி நேரம் கழித்து மனைவி சப்பீராள் அழகு வருகிறது. இதே கேள்வியை கேட்கும்போதுதான் அவளும் பொய் சொல்கிறாள். ரெண்டு பேருமே மரித்து போகிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை நடத்தக்கூடிய போதகரிடம் பொய் சொல்லக்கூடாது. அப்படின்னா கேட்கலாம், மற்ற எல்லாத்துலையும் பொய் சொல்லலாமா? வேலை ஸ்தலத்தில், குடும்பத்தில், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பொய் சொல்லலாமான்னு கேட்கலாம். பத்து கட்டல்லே ஒரு கட்டலை பொய் சொல்லாதிருப்பாயாக. இன்னைக்கு அநேக குடும்பங்களில் அநேக மக்கள்கிட்ட பார்க்கும்போது இந்த பொய் ரத்தத்தோடு கலந்து விட்டது. பொய் சொல்லிட்டு இது பொய் அல்ல அப்படிங்கிறாங்க. பொய் சொல்லும்போது நம்முடைய உள்ளான மனசு செத்து போயிடும். தேவனுக்கு நமக்கு உறவு கட்டாயிரும். பரிசுத்தவான்கள்கிட்ட பொய் சொல்லக்கூடாது. சிலரை நான் பார்த்துருக்கிறேன், மெதுவாக மெதுவாக பொய் சொல்ல ஆரம்பிப்பாங்க, தெரிஞ்சிடும். ஆவியானவர் சொல்லி கொடுத்துருவார். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க பொய் சொல்லாதீங்க. குறிப்பாக அவங்க நடத்துகிற போதகரிடம் பொய் சொல்லாதீங்க. குடும்பங்களில் உண்மையை பேசுங்க. அதனால பல எதிர்ப்பை கூட நம்ம சந்திக்கலாம். இதை சொன்னதுனால நம்ம திட்டு கூட வாங்கலாம். ஆனால் உண்மையை சொல்லும்போது பரலோகம் சந்தோஷப்படுங்க. ஆவியானுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். இந்த காலை மன்னா செய்தி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிற செய்தி. எனவே இன்றைக்கு ஒரு தீர்மானிக்க வேண்டும், நான் எக்காரணத்தை கொண்டும் பொய் சொல்ல மாட்டேன் ஆண்டவரே. பிசாசினுடைய எண்ணத்துக்கு என்னுடைய வழியை ஒப்பு கொடுக்க மாட்டேன். என் இருதயம் தேவ வசனத்தால் நிரம்பி இருக்கட்டும், பரிசுத்த ஆவியால் நிரம்பப்பட்டு இருக்கட்டும். இந்த உலகத்தில் உண்மையாய் வாழ உதவி செய்யுங்கன்னு சொல்லி அர்ப்பணிங்க. உங்கள் குடும்பத்தை அப்படி நடத்துங்க. அது மாத்திரமல்ல, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இன்றைக்கு தீர்மானம் எடுப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். எங்களோடு பேசினது வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒரு நாளும் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் பொய் சொல்லாதபடி பரிசுத்த ஆவியில நிரம்பி இருக்க உண்மையை பேச கர்த்தர் உதவி செய்யுங்க. எங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நாங்கள் நீர் பார்க்கிறோம் என்ற உணர்வோடு எங்களுக்கு கொடுத்திருக்கிற போதகரிடம் எங்கள் குடும்பங்களில வேலை ஸ்தலத்துல உண்மையை பேச கர்த்தர் கிருபையை தாங்க. விசேஷமாக பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வார்த்தையின்படி ஒரு நன்மையும் குறைபடக்கூடாது ஜெபிக்கிறேன். சரீர ரீதியை பலவீனப்பட்டு ஹாஸ்பிட்டலில் வீட்டில் அப்படி இருக்கிறவங்களுக்கு ஜெபிக்கிறேன். விசேஷவனமாய் இந்த ஜெபத்தோடு இணைந்திருக்கிற இவர்களுக்கு ஏதாவது வியாதி இருக்கும் என்று சொன்னால் இயேசுவின் நாமத்தால் இப்போமே மாறுவதா ஜெபிக்கிறேன். வியாதி இல்லாத சரீரமை மாற்றுங்க. இந்த நாளுடைய பிரயாணத்தை ஆசீர்வதிங்க. அநேகர் பிரயாணம் பண்ணுவாங்க, தேவ கிருபை இருக்கட்டும். அட வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் வேலை இருக்கட்டும் ஜெபிக்கிறேனப்பா. இந்த மழையானது ஒரு அழிவுக்குரிய மழையா இல்லாமல் ஆசீர்வாதத்துக்குரிய மழையா இருக்கட்டும். இயேசு மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலமாக சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.